வீட்டில் இருந்த மாதிரியே ஒரு மிகப்பெரிய தேரை ஓட வைக்க போறீங்கங்க. அது எப்படின்னு நான் சொல்லட்டுமா? கடந்த நான்கு நாட்களுக்கு முன்னாடி நாம் ஒரு காணொளி பதிவு பண்ணியிருந்தோம். தென்காசி மாவட்டம் வடக்கு பாப்பான்குளம் அப்படின்ற ஊர்ல அமைஞ்சிருக்கக்கூடிய கரித்தீஸ்வரர் ஆலயத்துக்கு எதிர ஒரு பழமையான தேர், பாண்டியர்கள் காலத்துல ஓடுன தேர், அந்த சிவன் கோவில் தேரை நாம ஒரு பதிவு பண்ணியிருந்தோம். இந்த தேரை பார்த்த அன்பர் பெருமக்கள், சிவ உறவுகள் எல்லாரும் சேர்ந்து இந்த தேருக்கு எப்படியாவது ஒரு விடிவு காலம் வந்துடாதா, இந்த தேரை எப்படியாவது சரி பண்ணணுமேனு நிறைய பேர் ஷேர் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேருக்கு பகிர்ந்ததோட பலன் அந்த பகிர்ந்த காணொளி இன்னைக்கு அரசாங்க பார்வைக்கு போயிருக்குது. செங்கல்பட்டு மாவட்டம் இந்து சமய அறநிலையத்துறைக்கு கீழே இயங்கக்கூடிய தேரை சரி பண்ணக்கூடிய அமைப்பு தாங்க நம்மளை தொடர்பு கொண்டு இந்த காணொளி வாயிலா வந்து தொடர்பு கொண்டு நம்மளை வந்து பார்த்தாங்க. அடுத்த வாரம் வந்து நேர்ல வந்து இந்த கோவிலை பார்த்துட்டு இந்த தேரையும் பார்த்துட்டு கூடிய விரைவில் இந்த தேரை வந்து பழமை மாறாம சரி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் எல்லா காணொலியையும் நாம் ஏன் வந்து ஷேர் பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்றோம்னு. நீங்க வீட்டில் இருந்தே ஒரு மிகப்பெரிய சிவத்தொண்டு உங்களுடைய ஃபோன் வாயிலா ஷேர் பண்ணியே தெரிவிக்கலாங்க. அதனால முடிந்த அளவு எந்த காணொளி போட்டாலும் பகிர்ந்து தெரியப்படுத்துங்க. பொழுதுபோக்குக்கு எவ்வளவோ பேர் பகிர்றாங்க. ஆனா நம்மளுடைய பழமையை மீட்டெடுக்கணும்னா நம்ம கிட்ட இருக்கிற ஒரே ஒரு ஆயுதம் அதை இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் தெரியப்படுத்துறது தான். அதுக்கு முக்கியமானது ஷேர். அதனால முடிந்த அளவு ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க இந்த விஷயத்தையும்.